Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். எஸ், 22ஆம் தேதி ஃபர்ஸ்ட் மேட்ச் உங்களுக்கு தெரியும், CSK வர்சஸ் RCB. ஃபீவர் எல்லாருக்கும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஐபிஎல் ஃபீவர். நாங்களும் நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம், எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? ஃபஸ்ட்டு மேட்ச் இருக்குல்ல, CSK வர்சஸ் RCB, அதோட ப்ரிவியூன்னே வச்சுப்போமே. ஸோ தனித்தனியாகவே பிரிச்சிடுறேன் ப்ரிவியூ சிஎஸ்கே மேட்சஸ் எல்லாம், ஏன்னா இல்லைன்னா ரொம்ப நேரம் ஆகும், உங்களுக்கு போர் அடிச்சிடும். ஸோ இப்போ பேட்டிங் மட்டும் பார்ப்போம், ரெண்டு டீமோட comparison, CSK versus RCB. Top 6 batsman, இது சிஎஸ்கேக்கு யார், ஆர்சிபிக்கு யாருன்னு சொல்கிறேன். நீங்களே முடிவு பண்ணுங்கள் யாருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, யாருக்கு வீக்காக இருக்குது, ஈவனாக இருக்கா என்னன்னு. உங்களுக்கே பயங்கர நாலேஜ் கிரிக்கெட்டு, உங்களுக்கு கிட்டேருந்து நிறைய நானும் கற்றுக்கிறேன். ஸோ உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள், ஒப்பீனியன் டிஃபர்ஸ், it matters. இப்போ நான் சொல்ல வர்றதெல்லாம் ரெக்கார்ட்ஸ். எனிவே, போலர்ஸ் வின்னி டோர்னமெண்ட்டு இப்போ பேட்டிங் பற்றி பேசுறிய அப்படின்னு நினைப்பீங்க. Bowlers winning tournament, bowlers wicket எடுக்கிறதுக்கு ரன்ஸும் கொடுக்கணும், வைக்கணும் batsman. 80 all out, 62 all out அப்படிலாம் இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது பவுலரு. ஸோ காம்படிட்டிவ் ஸ்கோர் வேணும், ஏன்னா ஒன்று ஸோ that defend பண்ணுற அளவுக்கு 150+ ஆனும் வேணும் எப்போதும். அப்போ தான் போலர் can defend. So அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ போலிங் கம்பேரிசன் அப்புறம் எடுத்துகிட்டு வரேன், சிஎஸ்கேவோட RCB and this thing. பேட்டிங்கை பார்த்துருவோமா? எஸ், டிஃபெண்டிங் சாம்பியன் வர்சஸ் is சால் கப் நம்தே அப்படின்னு சொல்கிறவங்க. ஏமா 16 சீசனாக சொல்லிட்டு இருக்காங்க, கபோர்டு காலி விராட் கோலி இது. எனிவே, டிஃபெண்டிங் சாம்பியன் தோனி உங்களுக்கு தெரியும், மாஸ்டர் மைண்ட், பிக்கஸ்ட் பிளஸ்ஸே தோனி. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். டாப் 6 பேட்ஸ்மேன் சொல்லு, இதோ சொல்லிடுறேன். ஆர்சிபி டாப் 6 பார்த்தீங்கன்னா ஃபேப் டு பிளஸி, அவரை பற்றி இன்னும் சொல்ல வேண்டாம், you all know அவர் எவ்வளோ பெரிய கேலிபர் உள்ளவர்னு. Of course Virat Kohli, yes Virat Kohli. Okay, சில ஸ்டாட்ஸை டக்குன்னு சொல்லிடுறேன். விராட் கோலி வந்து 500 ரன் 6 வாட்டி தாண்டிட்டார். 16 சீசனாக விளையாடிட்டு இருக்கார் ஆர்சிபிக்கு. 6 times he crossed 500 runs. ஒரு சீசனில் 973 ரன் எடுத்தார் 2016இல். அவரோட செகண்ட் பெஸ்ட்டு சீசன் போன சீசன் தான். வயசாட்சின்னு எல்லாரும் சொல்லுவீங்க, அப்போ தான் அவர் இன்னும் நல்லா விளையாடுறார். போன சீசன் 639 ரன் எடுத்தார் கோலி, ஐபிஎல்ல மட்டும் சொல்கிறேன். அண்ட் இப்போ வந்து 5 டெஸ்ட் மேட்ச் விளையாடாமல் ஃப்ரெஷ்ஷாக வராரு. அவருக்கெல்லாம் ப்ராக்டிஸ் தேவையில்லை. அவர் ராத்திரி 2 மணிக்கு கூப்பிட்டு பேட்டிங் பண்ணாலும் எந்த பிச்சில் வேணாலும் பண்ணுவார் கோலி. எஸ், அப்புறம் யாருப்பா? Rajat Patidar. Yes, is a very good batsman. அவர் ஒரு 100 வரை அடிச்சிருக்காரு ஆர்சிபி. ஆமாம், 30 4 21 6 அடிச்சிருக்காரு இது வரைக்கும். அவர் strike rate 144.25. It's a very good bat. அப்புறம் மேக்ஸ்வெல் பற்றி நான் சொல்ல வேணாம். கிளென் மேக்ஸ்வெல் ரிவர்ஸ் இட்டு ஸ்விட்ச் இட்டு பேட்டே இல்லாமல் கூட அவர் 6 அடிப்பார். அவர் அந்த அளவுக்கு கேலிபர் உள்ளவர் மேக்ஸ்வெல் ஓவர்சீஸ் ஸ்லாட்டில். அதே மாதிரி கேமரூன் க்ரீன் வேறு எடுத்திருக்காங்க, ட்ரேட் இன் பண்ணி எடுத்திருக்காங்க மும்பையிலேருந்து, நீ வாப்பான்ட்டு. அதனால் அவருக்கும் எக்ஸ்பெக்டேஷன் நிறையா இருக்கும். He has potential also, tall player வேறு. அதுவும் சின்னசாமி ஸ்டேடியம் அவங்க ஹோம் மேட்ச் நடக்கும்போது ஈஸியாக கிளியர் பண்ணார் பவுண்டரி லைன்லாம் பேட்டிங் பிச்சு. எனிவே, சிஎஸ்கே மேட்ச் தானே பேசுகிறோம், ஏன் அங்கே போனப்போ. ஆறாவது யார்? தினேஷ் கார்த்திக், அவங்களுக்கு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். அவரெல்லாம் வந்து நீங்கள் வந்து இப்போது தினேஷ் கார்த்திக் 40 for 4 இருக்கும்போது அமிச்சாலாம் அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது. அப்படி ஆகும் ஆகாது அவங்க ஸ்கோரு. அவர் வரும்போது 4-5 ஓவர் இருந்தால் போதும், காட்டு காட்டுன்னு காட்டுவார். ஆமாம், 15 பாலில் 32 அந்த மாதிரி எடுக்கக்கூடியவர். ஸோ டாப் 6 என்ன பார்த்தீங்கன்னா Faf, Kohli, Patidar, Maxwell, Green and Dinesh Karthik. இது RCB. இது இல்லாமல் இன்னொருத்தர் இருக்கார் அவர்கிட்ட, will Jacks. யா, ரீசெண்டாக தான் அவர் சவுத் ஆஃப்ரிக்கா T20யில் ஒரு 100 அடித்தார். பங்களாதேஷ் பிரீமியர் லீக்கில் போய் அதே அவுட்டு பண்ண அங்கே ஒரு 100 அடிச்சுட்டு வந்திருக்காரு. அவர் வேறு இருக்கார் இவங்க ரிசர்வில். ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுதான் ஆர்சிபி. சிஎஸ்கேக்கு பார்ப்போம். நம்ம தலை தோனிக்கு பெரிய விசில் அடிங்க தான். எஸ், ஆறு பேர் யார் டாப்பு? ருதுராஜ் கெய்க்வாட் அப்வியஸ்லி. அப்கோர்ஸ் கான்வே இல்லாதது பெரிய வேகன்சி தான். என்னதான் ரீப்ளேஸ்மெண்ட் கொண்டு வந்தாலும் ருத்ராஜ் கான்வேயோட ஓப்பனிங் பேர் இருக்குல்ல, running between the wicket, call understanding, இது சிங்கிளா டபுளா, இன்னும் சிங்கிள் எடுக்கும்போது பாலையே பார்த்துட்டு ஓடினீங்கன்னா அவுட் ஆகிடுவீங்க. எதிர் கால் வந்து டக்குன்னு ஓட்டுவாங்க. அதெல்லாம் இனிமேல் தான் செட் ஆகணும் புது ஓப்பனரில். Nevertheless Ruturaj is a fantastic player. போன சீசன் 590 ரன் யா மினிமம் அடிச்சிருக்காரு அவர். இப்போ மோஸ்ட் ப்ராப்ளி அவர்கள் ரச்சின் ரவீந்திரா தான் ஓப்பன் பண்ண போகிறாரு. அவரும் New Zealand world cup sensation உங்களுக்கே தெரியும். 578 ரன் வேர்ல்ட் கப்பில் 50 ஓவர் மேட்ச்சில். கன்சிஸ்டன்சி, டெம்பரமெண்ட், ஃபிட்னஸ் எல்லாமே இருக்குது அவருக்கு. 50 ஓவர்ஸ்க்கு T20க்கு இன்னும் நிறையா இருக்கும். மூணாவது நம்ம ரஹானே. இப்போ மும்பை வர ரஞ்சி டிராஃபி கலக்கிட்டு இருக்கார் அவர். நான் 50 வேறு அடிச்சார் நினைக்கிறேன், 75 என்னமோ. டிஃபிகல்ட் பிக்சர். ரஹானே is Rahane. என்ன ரஹானே 2.0 சொல்லலாம். அப்படியே ஃப்ளிக்கு கிளான்ஸ்லாம் சிக்ஸ் அடிக்கிறார். ஃபைனல் ஸ்கொயர் லெக்லாம் போன சீசனில் பார்த்தீங்கன்னா. அப்புறம் சிவம் துபே லெஃப்ட் ஹேண்டர், ஹையஸ்ட் சிக்ஸ் போன சீசன் இவர் தான் அடிச்சார். 36 என்னமோ நினைக்கிறேன் six. So left hander. And இது இப்போ நான் சொல்கிறதெல்லாம் அஸ்யூமிங் they are ஃபிட்டாக. நடுவில் ஏதாவது இன்ஜுரினா விடணும். இப்போதைக்கு ஃபிட்டாக இருக்கிற மாதிரி பேசுகிறேன் எல்லாரையும். சிவம் டூபே. அப்புறம் யாருப்பா? Daryl Mitchell number 5. Daryl மிச்சலுக்கு 14 கோடி கொடுத்துருக்காங்க பென் ஸ்டோக்ஸோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக. அவரும் வேர்ல்ட் கப் சென்சேஷன் தான். 552 ரன் எடுத்து வச்சுட்டு வந்திருக்காரு Daryl Mitchell. Fantastic player, very good fitness. And ஆறாவது யாருப்பா? ரவீந்திர ஜடேஜா. எஸ், அவர் இந்தியாக்கே நம்பர் 5ல வராரு, 5 4ல் 6ல். ஸோ சிஎஸ்கேக்கே வராம கண்டிப்பாக இந்த 6 பேட்டிங் லைனப்பு. அண்ட் 10-12 ஓவர் போச்சுன்னா ரஹானே வரல, டூபே தான் வருவார். உங்களுக்கு தெரியும். அது போக போக பார்ப்போம். இப்போதைக்கு அந்த டாப் 6 எது? சரி, ஒரு செவன்த் பிளேயர் ஒன்று சொல்லுவீங்க, will Jacks மாதிரி. சிஎஸ்கேல ஒருத்தர் இருக்காரு, சமீர் ரிஸ்வி. 8 கோடி 40 லட்சத்துக்கு எடுத்தார். சையத் முஸ்தாக் அலி டோர்னமெண்ட்டில் பர்ஃபார்ம் பண்ணார் பிரமாதம். அதை வச்சு தான் எடுத்தாங்க. 277 ரன்ஸ் அடிச்சார், 2 50. ஆவரேஜ் எவ்வளோ தெரியுங்களா வருது? 69. ஆமாம், ஆவரேஜ் ஒரு மேட்ச்சுக்கு T20யில் strike rate of really 140. So அவர் வேறு இருக்கார் ஏழாவதா. இதுதான் மொத்தத்துக்கு CSK வர்சஸ் RCB டாப் 6 சொல்லிட்டு உங்களுக்கு கருத்து எதுவாக இருந்தால் சொல்லுங்கள். பொறுப்பாக எத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.